வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இட்லி தோசைக்கு ஏற்ற டேஸ்டியான ரோட்டுக்கடை கார சட்னி இன்றைக்கி பார்க்க போகிறோம். சூடான இட்லி கூட இந்த சட்னி அவ்வளோ பொருந்துங்க. 5 பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேங்க. பூண்டு வந்து ஒரு முழு பூண்டுங்க, தோல் உரித்து வச்சுருக்கேங்க. இஞ்சி வந்து ஒரு துண்டு இஞ்சி, பழுத்த தக்காளி பழம் 5 இதையும் நறுக்கி வச்சுருக்கேங்க. உங்களுக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப பிடிக்கும்னா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. கடாய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டுக்கலாம். பொரியட்டுங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறதா மறக்காமல் நம்ம Madurai Meenal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனை ஆல் கொடுத்துருங்க. ஓகேங்க, இப்போது வெங்காயத்துக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு நீங்கள் நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இதில் ஒரு சுண்டக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்குங்க. இதில் தக்காளி அதிகம் சேர்த்துருக்கனால புளியை கம்மியாக சேர்க்கணுங்க. புளி சேர்த்தா டேஸ்ட்டு கொடுங்க. இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளி எடுக்கும்போது நல்லா பழுத்த தக்காளியை பார்த்து எடுத்துக்கோங்க. நான் என்னென்ன பொருட்களை சேர்க்குறேனோ இதே மாதிரி பொருட்களை சேர்த்து அரைச்சி பாருங்கள். டேஸ்ட் அடிச்சிக்க முடியாதுங்க, அப்படி இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிவிடுங்க. எல்லாமே நல்லா வதங்கிட்டுங்க. மதுரையிலேருந்து வெளியே வரப்போ ரோட்டு கடைகளில் இந்த மாதிரி chutney கொடுப்பாங்க. சுட சுட இட்லி கூட இந்த chutney அமிர்தமாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த chutney ஒன்று போதுங்க, ஒரு 10 இட்லி உள்ளே போயிருங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா இது எல்லாம் நல்லா வதங்கணுங்க. வதக்கி அரைக்கும் போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு ஒரு 15 வரமிளகா சரியாக இருக்குங்க. நாங்கள் காரம் சாப்பிடுவோங்க, அதனால இது போதுங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாவை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இது நல்லா வதக்கிடுங்க. இட்லி தோசைக்கு இந்த ஒரு chutney இருந்தால் போதுங்க, வேறு எதுவும் தேவைப்படாதுங்க. சாம்பாரோ தேங்காய் chutney தேவைப்படாதுங்க. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு போடலாம். கடாய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் ஊற்றிருக்குங்க. கடுகு சீரகம் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. 2 வரமிளகா கிள்ளி போடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் கொஞ்சம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க.
இந்த பக்கம் சட்னிக்கு வதக்கிட்டேங்க. அது கொஞ்ச நேரம் ஆறணுங்க. வெயிட் பண்ணலாம். ஆறிச்சுங்க. இப்போ அரைக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துட்டு அரைக்கலாங்க. அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ பார்க்கலாம். பாருங்கள், அடடா என்ன கலருங்க, நல்ல கலருங்க, நல்ல வாசனைங்க. அப்படி chutney வந்து பார்க்குறதுக்கு தக தகன்னு இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் அமிர்தமாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பருங்க. இதே மாதிரி அரைச்சி பாருங்கள். ஓகே, இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து விடலாம். இந்த சட்னிக்கு உப்பு சரியாக இருக்கணுங்க. உப்பு பத்தலை, கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான தண்ணி உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஏற்கனவே இந்த சட்னிக்காக தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். பாருங்கள், நம்ம chutney நல்லா கம கமன்னு மணமாக நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சட்னிக்கு 10 இட்லி கூட பத்தாதுங்க. ஒரு சட்டி மாவும் காலியாயிருங்க. அவ்வளோ டேஸ்டான அருமையான சூப்பரான சட்னிங்க. சட்னியை செஞ்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லாமல் இருந்தால் எப்படி, சாப்பிட்டு பார்த்துடலாம். சூடான இட்லி வச்சுட்டு மேலாப்பில் நெய் ஊற்றிட்டு இந்த சட்னியை வச்சு நல்லெண்ணெய் விட்டு அப்படி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. குழந்தைகளுக்குன்னா நெய் விடுங்க, பெரியவங்களுக்குலாம் நல்லெண்ணெய் விட்டு கொடுங்க, சூப்பராக இருக்குங்க. இட்லி எடுத்து அப்படியே சட்னியை தோய்ச்சி அப்படியே வாயில் போடுங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னிக்கு நீங்கள் எத்தனை இட்லி வச்சாலும் பத்தாதுங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நீங்கள் சுட சுட கலியருங்க, சூப்பருங்க. ரொம்பவே டேஸ்டான இந்த ரோட்டு கடைக்கார சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.